அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையின் கீழ் செயல்படும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை கட்டுப்பாட்டில் டாஸ்மாக் நிறுவனம் செயல்படுகிறது மாநிலம் முழுவதும் நான்காயிரத்து எட்நூற்று முப்பது சில்லறை விற்பனை கடைகளை டாஸ்மாக் நடத்தி வருகிறது இதன் மூலம் தினமும் சராசரியாக நூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கும் மேலாக மதுபானங்கள் விற்பனையாகின்றன இதற்காக டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் ஏழு ஆலைகளில் இருந்து பீர் பதினோரு ஆலைகளில் இருந்து மதுவகைகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன மதுபான ஆலைகளில் பெரும்பாலானவற்றை திமுக முக்கிய புள்ளிகள் உள்ளிட்ட அரசியல்வாதிகளை நடத்தி வருகின்றனர் இந்த ஆலைகளில் இருந்துதான் அதிக அளவில் மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுகின்றன இதில் மிகப்பெரிய அளவில் சட்டவிரோத பரிமாற்றம் நடப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு புகார்கள் சென்றன இதையடுத்து கடந்த ஆறாம் தேதியிலிருந்து திமுக ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமானதாக கூறப்படும் மதுபான தயாரிப்பு நிறுவனம் திமுக முக்கிய புள்ளிகளுக்கு வேண்டியவர்களின் மதுபான தயாரிப்பு நிறுவனங்கள் ஆலைகளில் ரேடு நடந்தது சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உட்பட இருபத்தைந்து இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினா் அதற்கு முன்னதாக டாஸ்மாக் ஊழல் குறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் பதிவு செய்துள்ள முப்பத்தைந்து வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டனர் அதேபோல் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மட்டும் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை நடத்தி கலால் வரி ஏய்ப்பு உட்பட ஏராளமான ஆவணங்களை கைப்பற்றினர் இதுகுறித்து அமலாக்கத்துறை தரப்பில் வெளியான அறிக்கை மலைக்க வைக்கிறது டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அதிகாரிகள் பணியிட மாற்றம் மதுபான ஆலைகளில் இருந்து குடோன் மற்றும் சில்லறை விற்பனை கடைகளுக்கு பாட்டில்களை எடுத்து செல்வது வரை முறைகேடு நடந்துள்ளது வாகன போக்குவரத்து டெண்டர் பார் உரிமம் வழங்கல் உள்ளிட்ட நடவடிக்கைகளில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளது மதுக்கடைகளில் லஞ்சம் பெறப்பட்டுள்ளது மதுபான ஆலை அதிபர்களுக்கு ஆதரவாக டாஸ்மாக் அதிகாரிகள் செயல்பட்டுள்ளனர் டாஸ்மாக் அதிகாரிகள் உதவியுடன் ஒரு பாட்டிலுக்கு பத்து முதல் முப்பது ரூபாய் வரை கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டதற்கான ஆவணங்கள் கண்டறியப்பட்டுள்ளன அதேபோல டாஸ்மாக் வாகன போக்குவரத்து டெண்டரிலும் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்துள்ளது போக்குவரத்து டெண்டர் தொடர்பாக விண்ணப்பதாரர்கள் அளித்த வரை ஓலைகளுடன் அவர்களின் சுயவிபர குறிப்புகள் பொருந்தவில்லை ஏலம் எடுத்தவர் குறிப்பிட்ட காலத்திற்குள் டிடி தரவில்லை மேலும் ஒருமுறை மட்டுமே விண்ணப்பித்த நபருக்கு டெண்டர் ஒதுக்கப்பட்டுள்ளது அந்த வகையில் போக்குவரத்து டெண்டருக்கு மட்டுமே டாஸ்மாக் நிறுவனம் ஆண்டுதோறும் நூறு கோடி ரூபாய்க்கு வழங்குவதும் அதில் மோசடி நடந்துள்ளதும் கண்டறியப்பட்டுள்ளது டெண்டர் முறைகேடு தொடர்பாக மதுபான நிறுவனங்களின் அதிபர்கள் டாஸ்மாக் உயர் அதிகாரிகள் இடையே நேரடி பேச்சு நடந்ததற்கான ஆதாரங்கள் சிக்கியுள்ளன எஸ் என்ஜி கால்ஸ் சைப்ஸ் மற்றும் ஷிவா மதுபான நிறுவனங்கள் தேவி பாட்டில்ஸ் கிறிஸ்டல் பாட்டில்ஸ் ஜிஎல்ஆர் ஹோல்டிங் ஆகிய நிறுவனங்களில் பாட்டில்கள் கொள்முதல் செய்ததிலும் நிதி மோசடி நடந்துள்ளது சட்டவிரோத கட்டணங்கள் கணக்கில் வராத வகையில் நிதி பரிமாற்றம் நடந்துள்ளது அதற்கான ஆதாரங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன மதுபான நிறுவனங்கள் திட்டமிட்டு செலவுகளை உயர்த்திக் காட்டியும் பாட்டில் நிறுவனங்கள் மூலம் போலி கொள்முதல் செய்வது போல காட்டியும் கணக்கில் வராத வகையில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளது இந்த மோசடியில் பாட்டில் நிறுவனங்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது நிதி ஆவணங்கள் திட்டமிட்ட வரி ஏய்ப்பு வாயிலாக மதுபான நிறுவனங்களும் பாட்டில் நிறுவனங்களும் கூட்டு சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டுள்ளன என அமலாக்கத்துறையினர் கூறினர்